Ilavai Arasan அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு 4K projector சம்மந்தமாக வீட்டு ப்ரொஜெக்டர் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இது ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இதை பார்த்ததில் நம்ம இது வந்து 8க்கு 6 அப்படின்ற ஒரு ஸ்க்ரீனை தான் பயன்படுத்தியிருக்கோம். இதில் ப்ளூடூத்து இருக்கிறதுனால நம்ம அவுட் ஸ்பீக்கர் எடுத்துக்கலாம். இதில் நமக்கு எல்லாமே யூடியூப் இல்லாமல் ஆண்ட்ராய்டுனால யூடியூப்லேருந்து எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி பார்க்கலாம். நம்ம பெரிய டிவியெல்லாம் வாங்கி நம்ம பார்க்குறதுக்கு பட்ஜெட் பத்தலைன்னா இந்த மாதிரி சின்னதாக வாங்கி ஸ்க்ரீனை பெருசாக வச்சு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா பார்க்கணும். பார்த்த உடனே உன் மனசுல தோணணும், இவ நமக்காகவே பிறந்திருக்கான்னு.
உழைச்சி உழைச்சி போட்டு அடிப்பிய.
அவளுக்காக லைஃப்ல என்ன ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம்னு தோணணும். அவளுக்காக வீட்ல இருக்கவங்க கிட்ட பொய் சொன்னாலும் பரவாயில்லன்னு தோணணும்.
சூப்பர் ஐடியா. நீங்க கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சுட்டு வந்துருங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். டேய், ஏ சாமி. டேய், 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 சிவா, சிவா, வேணாம்டா. சொன்னா கேளுடா. டேய், கல்யாணம்.
ஏய், என்ன இப்படி உட்காந்துருக்க?
பரவாயில்லையே, ரிஸ்கே இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு சிவா.
இது நாங்க பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள பார்க்க வந்திருக்கோம்.
கொஞ்ச நேரத்துல மணமேடைக்கு வருவாங்க, அங்க பார்க்கலாம்ல.
இல்லடா.